sivakarthikeyan பிறந்தநாளை முன்னிட்டு உலகநாயகன் kamalhaasan தயாரிப்பில் rajkumar periyasamy இயக்கத்தில் sivakarthikeyan நடிச்சிட்டு இருந்த, இனிமேல் நடிக்க போகிற, ஏன்னா இன்னும் 20 நாட்கள் பேக் இருக்குது, ஸோ அதனால் அப்படி சொல்கிறோம். அவருடைய 21வது படத்தோட டைட்டிலையும் டீசரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த படத்தோட டைட்டில் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அமரன் அப்படிங்கிற டைட்டில் தான். ஏன்னா ஏற்கனவே போர்கண்ட சிங்கம், சோல்ஜர், ராணுவ வீரன் இந்த மாதிரியான டைட்டில்களை பரிசீலனை பண்ணி கடைசியாக அமரன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அமரன் அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்னா, கார்த்தியோட மிகப்பெரிய ஒரு வெற்றி படம், பழைய படம், ராஜேஸ்வர் தான் அந்த படத்தை இயக்கியிருந்தார். ஸோ அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறம் அதே டைட்டில் இன்னொரு படம் உருவாகுது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான சைன் தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைட்டிலுக்கும் இந்த படத்துக்கும் ரொம்பவே சம்மந்தம் இருக்குது. ஏன்னா அமரன் அப்படின்னாவே அதுக்கு மீனிங் தெய்வீகமானவன், கடவுள் தன்மையை அடைந்தவன் அப்படிம்பாங்க. அதாவது நமக்கு பிடிச்சவங்களோ இல்லை ஒரு மிகப்பெரிய அளவில் மரியாதையான ஆட்களோ தவறிட்டாங்க அப்படின்னா அவர் வந்து அமரர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மரியாதை தன்மையாக அவர் வந்து கடவுள் தன்மைக்கு போயிட்டார் அப்படின்னு. ஸோ இந்த படமும் அதைத்தான் பறைசாற்றுது. ஏன்னா இந்த படமே மறைந்த முன்னாள் இராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜோட பயோபிக் தான். ஸோ அவரை குறிக்க மாதிரி தான் அமரன் அப்படிங்கிற டைட்டில் வச்சுட்டாங்க. அவருடைய, அதாவது சிவகார்த்தியோட ட்ரெஸ் பேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா முகுந்த் வி அப்படின்னு தான் இருக்குது. sivakarthikeyan இந்த டீசரை வெளியிட்டப்பவும் அதை தான் மென்ஷன் பண்ணியிருந்தார். இப்போது மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர் யார் அப்படின்னா 2014 காஷ்மீரில் சோபியானா அப்படிங்கிற பகுதியில் தீவிரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. அப்போது அவங்கக்கிட்ட பொதுமக்கள் மாட்டிட்டாங்க, அப்பாவி பொதுமக்கள். ஸோ அவங்க கிட்ட இருந்து அந்த அப்பாவி மக்களை காப்பாற்றி வீர மரணம் அடைந்த ஒரு சில பேர்களில் நம்ம மேஜர் முகுந்த் வரதராஜன் ஒருத்தர். ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சென்னை தாம்பரத்தில் பிறந்து வளர்ந்தவர். அவர் இறந்தப்போ தமிழ்நாடே கண்ணீர் விட்டது. அப்படி ஒரு வீர மரணம் அடைஞ்ச அந்த வீரனுக்காக தேசமே பார்த்தீங்கன்னா ஆறுதலாக இருந்துச்சு அவருடைய குடும்பத்துக்கு. இன்னும் சொல்ல போனால் தளபதி விஜய் கூட பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு போய் குழந்தைய வந்து பார்த்து அவங்களோட மனைவியை பார்த்து ஆறுதலாக சொன்னார். அந்த வீடியோஸும் ஃபோட்டோஸும் பயங்கர வைரலாச்சு. இப்போ இந்த டீசர் எப்படி இருக்குது அப்படின்னா, sivakarthikeyan உண்மையாலுமே ஒரு செம்ம சர்ப்ரைஸை வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. தன்னை இந்த கேரக்டருக்காகவே மொத்தமாக மாற்றிக்கிட்டார் அப்படிங்கிறது அவருடைய உடல் அமைப்பை பார்க்கும்போது தெரியுது. ஸோ ஒரு ஆக்சுவல் மிலிட்ரி மேன், ஒரு மேஜர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி தன் உடல் தோற்றத்தின் மூலமும் தன்னுடைய முக அசைவுகளின் மூலமும் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காரு sivakarthikeyan அவர்கள். அது மட்டும் கிடையாது, நடிப்புலையும் முதிர்ச்சி தெரியுது. அவர் ஆவேசமாக கட்டளை ஏறுறதாகட்டும், கன்ஸை லோட் பண்ணுறதாகட்டும், ஆக்ஷனில் பின்னி எடுத்திருக்காரு. ஸோ இப்படி பல விதங்களில் இந்த டீசரை வந்து நம்மளுக்கு வந்து பிரமிப்பை கொடுத்தா இருக்குது. விஷுவல்ஸ் எல்லாம் பாலிவுட்டை விட வேறு லெவலில் இருக்குது. அதென்ன வழக்கமாக ஹாலிவுட் லெவலில் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இந்த ஆர்மி சம்மந்தமான பயோபிக்லாம் நம்ம பாலிவுட்காரங்க தான் எடுப்பாங்க. ஸோ அதனால தான் பாலிவுட்டையே மிஞ்சுற அளவுக்கு இந்த விஷுவல்ஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். தமிழில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் எடுக்கிறது எப்போவோ ரேராக தான் வரும். ஸோ அந்த வகையில் இந்த படம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த டீசரில் மிகப்பெரிய அளவில் ஒரு செம்ம கூஸ்பம்ஸாக இருந்தது நம்ம ஜிவியோட பிஜிஎம் தான். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டீசருக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. இப்படி டீசரில் எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக இருந்தாலும் கூட ஒரே ஒரு சர்ச்சை நிச்சயமாக இருக்கும். அதை அவங்க தெரிஞ்சே தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த டீசரில் sivakarthikeyan வந்து ஒரு கெட்ட வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நமக்கே தெரியும் விஜய் வந்து எப்படி குழந்தைகள் ஃபேன்ஸை வந்து பிடிச்சாரோ அது மாதிரி தான் சிவகார்த்திகேயனுக்கும் குழந்தைகள் ரசிகர்கள் இருக்காங்க. இது sivakarthikeyan தெரியும். அப்படி இருந்தும் கூட இந்த டீசரில் இந்த வார்த்தையை சொன்னால் குழந்தைகளும் பேசுவாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன அக்கறை கூட இல்லை. எல்லாமே பிஸ்னஸ் கணக்கே தான். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ விக்ரம் படத்தில் kamal கெட்ட வார்த்தை பேசியிருப்பார், தளபதி விஜய் படத்தில் லியோ படத்துலையும் கெட்ட வார்த்தை பேசியிருப்பார். ஸோ அந்த சென்டிமெண்ட்டில் நம்ம விஜய் இடத்த பிடிக்கணுங்கிறத விஜயோட எல்லா விஷயங்களையும் இம்மி பிசகாமல் ஃபாலோ பண்ணுற இந்த sivakarthikeyan அந்த லியோ படத்தில் அவர் பேசுகிற கெட்ட வார்த்தை மாதிரியே இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை பேசியிருக்காரு. ஸோ இதையெல்லாம் கூடவா ஃபாலோ பண்ணுவீங்க அல்லது காப்பி அடிப்பீங்க? நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம், நல்ல விஷயங்களை காப்பியோடு அடிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் நிச்சயமாக வந்து அது தப்பு தான். என்ன வழக்கம் போல் அந்த படத்தில் வந்து அந்த வார்த்தைக்கு மீட் பண்ணிடுவாங்க. அது எதுக்கு ட்ரெய்லர் மட்டும் விடணும்? தேவையில்லாத ஒரு பப்ளிசிட்டிக்காக, ஒரு சர்ச்சைக்காக, ஒரு பரபரப்புக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்து. ஓவராலாக இந்த டீசர் நிச்சயமாக அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை பல மடங்கு கூட்டியிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. சிவகார்த்திகேயனும் இந்த படத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் தன்னுடைய அடுத்த லெவலுக்கும் போகிறதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த டீசர் நமக்கு உணர்த்துது. ஸோ இந்த அமரன் படத்தோட டீசரை யாரெல்லாம் பார்த்தீங்க, உங்களுக்கு எப்படிலாம் பிடிச்சிருக்கு, இல்லை உங்களுக்கு பிடிக்காத விஷயம் எதாவது இருக்கா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.